கம்பனுக்கு சடைய வல்லல் போல் கம்பன் கழகத்துக்கு நமது திராவிட ஆழ்வார் அருமை சகோதரர் ஜெகத்தரசன் அவர்கள் இந்த விழாவுக்கான அழைப்பு இதனை என்னிடத்தில் வழங்கிய போது என்னுடைய பெயருக்கு முன்னால் நடையில் நின்று நடையில் நின்ற நாயகன்னு போட்டிருக்கு நடந்து நடந்து மக்களை சந்திக்கிறதுனால இந்த பட்டம் கொடுக்குறாங்களோன்னு நான் கேட்டேன் அவரிடத்துல அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார் இது கம்பராமாயண வரின்னு சொன்னார் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா தலைவர் கலைஞர் காட்டின வழியில தமிழ்நாட்டோட உயர்வுக்கான பாதையில் நடக்கும் எனக்கு கம்பரின் வரிகளை கொடுத்த திராவிட ஆழ்வார நானும் கம்பரின் வரிகளாலேயே வாழ்த்து விரும்புகிறேன் சடைய நூற்றில் ஒருவர் அல்ல ஆயிரத்தில் ஒருவர்னு சொல்கிறார் கம்பர் அப்படி நம்ம ஜெகதர் சகர்வர்களும் குணத்துல ஆயிரத்தில் ஒருவர் தான் என்ன இது ஸ்டாலினுக்கும் கம்பன் விழாவுக்கு என்ன தொடர்புன்னு யாரும் இயக்க வேண்டாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இதே அரங்கில் நீதியரசர் எம் எம் இஸ்மாயில் முன்னின்று நடத்தின கம்பன் விழாவில் தலைவர் கலைஞர் அவர்கள் பங்கேற்றார்கள் அந்த மேடையில் ஜெகத் யட்சகனும் இருந்தார் அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல பெரியவர் சாகணேசன் காரைக்குடியில் நடத்தின கம்பன் விழாவிலையும் முத்தமிழறிஞர் கலைஞர் பங்கேற்று பேசினார் அப்போ அவர் என்ன சொன்னார்னா இந்த விழாவுக்கு வந்த என்னை ஆச்சரியத்தோடு பார்க்காதீர்கள் என்னை அழைத்து வந்தவர்களை ஆச்சரியத்தோடு பாருங்கள்னு நகைச்சுவையோடு சொன்னார் நானும் அப்படித்தான் கம்பரியின் தமிழுக்காகவும் ஜெகத்தர்ச்சகின் அன்புக்காகவும் இங்கே வந்திருக்கிறேன் இந்த சென்னை கம்பன் கழகத்தோட பொலிமிகு பொன்விழா அதனுடைய நினைவாக அறிஞர்கள் பலரும் விருதுகள் பெற்றிருக்காங்க ஆழ்வார்கள் ஆய்வு மையத்தினுடைய கவி சக்கரவர்த்தி கம்பர் விருதை நம்முடைய கவி பேரரசு வைரமுத்து பெற்றிருக்கிறார் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் கம்பன் கழக வழங்குகிற ஏற்றமிழ் அறிஞர் விருதை பெற்றுள்ள பேராசிரியர் ஞானசுந்தரம் அவர்களையும் கம்பன் அடிசூடி பழ பழனியப்பன் அவர்களையும் முனைவர் சாரதா நம்பியாரூரான் அவர்களையும் சொல்வேந்தர் சுகேசிவம் அவர்களையும் கம்பவாரதி இலங்கை ஜெயராஜ் அவர்களையும் வாழ்த்துகிறேன் பாராட்டுகிறேன் மூன்று நாட்கள் நடக்கிற இந்த விழாவில் பல்வேறு போட்டிகளை கலந்துகிட்டு மாணவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்படுகிறது இது இதுபோன்ற விழாக்கள் இலக்கிய சுவையை பேசுறது மட்டுமில்லாம இன்றைய இளைய தலைமுறைக்கும் இலக்கிய சுவையை ஊட்டுகிற வகையில் அமையும் நான் கேட்டுக்கிறேன் திராவிட இயக்கம் கம்பராமாயணத்தை மாறுபட்ட குணத்துல பார்த்த இயக்கம் சில கருத்துக்களுக்காக விமர்சிக்கப்பட்டாலும் கவிதைக்காக அதில் இருக்கும் தமிழுக்காக பாராட்டுச்சு பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்துல தான் சென்னை கடற்கரையில் கவி சக்கரவர்த்தி கம்பருக்கு சிலை வைக்கப்பட்டுச்சு வடபுலத்தை சார்ந்த வால்மீகி எழுதின ராமாயணத்தை தமிழ் மண்ணின் மனம் காக்க கம்பர் எழுதுனது நமக்கு தெரியும் அயோத்தியோட பெருமையை சொல்லும் போது கூட காவிரி நாட்டோட ஒப்பிட்டவர் கம்பர் ராமனை அவதாரமாக காட்டுவது வால்மீகியோட பார்வை ஆனால் சக்கரவர்த்தியின் மகனான தொடங்கி மகனாக தொடங்கி கோசல நாட்டு சக்கரவர்த்தியாக முடிக்கிறது கம்பரின் பார்வை கவிதையில் வர்ற அரசர்கள் பேரை தமிழுக்கு மொழிபெயர்த்தவர் கம்பர் கம்பன் கண்ட சமரசம் என்ற புத்தகத்தை எழுதின நீதி அரசர் எம் எம் இஸ்மாயில் கம்பன் கழக விழாக்களை தொடர்ந்து நடத்தி கம்பனின் தமிழில் சமூக ஒற்றுமையை கண்டார் நதிகள் பலவாக ஓடி வந்தாலும் அது வந்து சேர்வது கடல்தான் அதுபோல வேறு வேறு கடவுள்கள் இருந்தாலும் நோக்கம் ஒன்றுதான் என்ற பொருள்ல கம்பர் பல பாடல்களை பாடியிருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே கம்பன் கழக விழாவில் உரையாற்றின தலைவர் கலைஞரவர்கள் கம்பனின் கவிதைகளில் தீட்டிய கனவாம் வளம் குழிக்கும் திருநாட்டை உருவாக்க உறுதியேற்போம்னு குறிப்பிட்டார் இல்லை ஓர் வறுமையின்மையால்னு கம்பர் சொன்னார் அப்படி வறுமையில்லாத மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு சமூக வளர்ச்சி குறியீடுகளில் முன்னணி மாநிலமா இருக்கு பொருளாதார வளர்ச்சி மிகுந்த மாநிலமா இருக்கு இதுதான் கம்பர் கண்ட கனவு இத்தகைய மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்குறதும் கம்பருக்கு ஆற்றும் தொண்டுதான் இங்கே கூடியிருக்கக்கூடிய இலக்கிய அலமைகள் எல்லோரும் ஏத்துப்பீங்கன்னு நினைக்கிறான் விருதுகள் பெற்ற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் சொல்லி கம்பன் கழக விழாக்களை மிக சிறப்பாக நடத்தி வரக்கூடிய திராவிட ஆழ்வார் ஜெகத் அவர்களையும் மனதார பாராட்டி விடைபெறுகிறேன்